இந்த வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம Aruthra Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்துலேயே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
அதாவது இந்த வீடியோ இப்போ நம்ம எடுக்கிற நேரம் சரியாக கரெக்டாக காலையில் ஆறு மணிங்க. கிளைமேட்டை பார்த்தாலே உங்களுக்கே தெரியும். இன்னும் யாருமே குளிக்கக்கூட ஒரு சிலர் தான் வந்திருப்பாங்க போல இருக்குது. அந்தளவுக்கு ரோடே காலியாக இருக்குது. வாங்க கிட்ட போய் பார்க்கலாம். ரெண்டு ரோடு பிரியுது. நடந்து போகிறவங்களாம் கீழே, பெரிய வண்டிலாம் இந்த சைடு மேலே ஏறுற மாதிரி. இப்போ தான் ஒரு வயசு பசங்க, சின்ன பசங்க குளிச்சுட்டு வராங்க. ஒரு பேட்ச் வருது. அதை பாருங்கள், தூரத்தில் சின்னதாக ஃபால்ஸ் கொட்டுது. கடைங்கெல்லாம் திறந்துருக்கு. மழை வர தூருது. நீங்கள் வந்து பார்த்தாலே தெரியும், இதான் திருக்குற்றாலநாதர் கோயில். அதாவது ஃபால்ஸில் கொட்டுற தண்ணிலாம் இந்த வழியாக தாங்க வெளியில் போகுது.
அதாவது இந்த வியூ வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப நல்லாவே இருக்கும். திருக்குற்றாலநாதர் கோவிலோட பின்புறமாக பெரிய காம்பவுண்ட் சுவர் இருக்கும். அதை ஒட்டி வந்துட்டு அருவிலேருந்து வெளியே வர தண்ணிலாம் வந்து ஒரு ஓடை மாதிரி போயிட்டுருக்கும். அப்படியே நடுவில் பார்த்தீங்கன்னா மலையாக இருக்கும். இந்த பக்கம் அருவிலேருந்து தண்ணி ஊற்றிட்டு இருக்கும். இந்த வியூ வந்து பார்க்குறதுக்கே செமையாக இருக்கும்.
பாருங்கள் எப்படி கொட்டுது அருவி. நம்ம தூரமாக இருந்து தான் எடுத்துகிட்டு இருக்கிறோம், இன்னும் கிட்ட போகலை.
எப்படி தான் விடிய காலத்தில் கரெக்டாக ஆறு மணி ஆகுது. ஆறு ஆறே கால் தான் இருக்கும். இந்த நேரத்தில் வந்துட்டு சும்மா காற்றே வந்துட்டு பனிக்காற்று மாதிரி சும்மா சில்லுன்னு இருக்குது. இந்த நேரத்தில் வர வந்து குளிச்சுட்டு இருக்கிறாங்க. ஆனால் செமையாக இருக்குங்க இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் குளிக்கிறதுக்கு. தமிழ்நாட்டில் எவ்வளவோ ஃபால்ஸ் இருந்தாலும் அங்கெல்லாம் குளிக்கிறது அது வேறு தனி சுகங்க. ஆனால் இந்த குற்றாலம் ஃபால்ஸுனாலே குற்றாலம் தாங்க மெயினு. ஏன்னா ந மேற்கு தொடர்ச்சி மலையோட ஜாயிண்ட் இது வந்துட்டு நிறைய மலைங்கள்லேருந்து நிறைய மூலிகை மரம் மூலிகை வேரில் பட்டு இந்த தண்ணி வந்துட்டு சும்மா நம்ம மேலே ஊற்றும் போது அந்த குளியலே வேறு. சொல்லணுன்னா அது வந்து மருத்துவ குளியல் மாதிரி தான் இதை சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜிலேருந்து ஐஸ் வாட்டர் எடுத்து மேலே ஊற்றினா எப்படி இருக்கும், அப்படி ஒரு சில்னஸ்ஸு பயங்கரமாக இருக்குது.
அழகுனா இதுதாங்க அழகு, சொல்கிறதுக்கு வார்த்தையே கிடையாது. இவ்வளோ அழகாக இருக்குது.
ஆக்சிஜன்
சுவாசம் நல்லா.
நில்லுங்கண்ணே, அப்படியே கோயிலோட கவர் பண்ணலாம். அங்கேயே கோயிலுக்கே போயிடலாம் வாங்க.
இல்ல இல்ல, இந்த கவர் ஆகி வர மாதிரி சுத்திட்டாங்க.
அதான் பழசு கவர் ஆகுதுங்க.
இல்ல, அதுக்கு.
இங்கிட்டு உள்ள வானே அப்படின்னு பழப்பாக்கிட்டு எல்லாம் நல்லா இருக்கு.